வணக்கம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலை புறக்கணிச்சிருக்கு. பிஜேபி கூட்டணியும் புறக்கணிச்சு புறக்கணிச்சிருக்காங்க, விஜயும் புறக்கணிச்சிருக்கிறாங்க. இதுல என்னன்னா, அவங்க பிஜேபி கூட்டணி ஒரு தேசிய கட்சி, அவங்க கொஞ்சம் விலகிறதுல ஒரு நியாயம் இருக்குது, இதுல வேணாம் அப்படின்னு முடிவு எடுக்கிறாங்க. விஜய் என்ன, அவர் ஒரே இலக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சியை கைப்பற்றணும். ஸோ இடைத்தேர்தலில் இதை ஜெயிச்சாலும் தோத்தாலும் இதுல ஒன்றும் நமக்கு ஆக போறதில்லை, அவர் விலகிறதுல ஒரு நியாயம் இருக்குது. அதிமுக ஏன் தேர்தலை விட்டு விலகணும்? ஏன்னா திமுகவோட எதிர்கட்சி எதிர்கட்சியே தமிழ்நாட்டில் இப்ப அதிமுக தானே, அது ஏன் இடைத்தேர்தலில் விலகணும்? சரி, விலகிட்டா அதிமுகவுக்கு செல்வாக்கு கூடிருமா? தோல்விங்கிறது உறுதிதான், அது ஒன்றும், ஏன்னா திமுக ஆளுங்கட்சி, தோல்விதான், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. கேட்டால் அவங்க வந்து பணபலம் இதெல்லாம் வச்சு அரசு அதிகாரத்தை வச்சு ஜெயிக்கிறாங்க, அதெல்லாம் அப்படிலாம் சொல்றாங்க. எதுவா இருந்தாலும் மக்களை சந்திக்கிறது தான் ஒரு நல்ல கட்சிக்கு அழகு. அதுவும் எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்ற மிகப்பெரிய ஆளுமை உள்ள கட்சி, மிகப்பெரிய கட்சியா இருந்தது. அது தேர்தலை விட்டு விலகுனது. அதுக்கு ரீசன் என்னன்னா, மறுபடியும் தோத்துருவோம், பதினொன்னாவது தோல்வின்னு சொல்றாங்க, பன்னெண்டாவது தோல்வி ஆயிரும் அப்படிங்கிற பதட்டத்துல அவங்க விலகிருக்காங்க. இது என்ன மாதிரி பாதிப்பை ஏற்படுத்தும்னா, இப்போ பொதுவாகவே அதிமுக எதிர்கட்சியா செயல்படுதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு தமிழ்நாட்டுல. ஏன்னா அண்ணாமலையார் அந்த ஃபோர்ஸான அரசியல், அவர் மீடியாவை சந்தித்து பேசுற விதம், அதே மாதிரி சீமானுடைய ஃபோர்ஸான அரசியல், விஜயோட அந்த கள களத்துல இறங்கிட்டாப்புல, அந்த பரந்தூர் விமான நிலைய போராட்டத்துக்கு வந்துட்டு அவருடைய கள அரசியல் அதிமுகவை பின்னுக்கு தள்ளுது. ஏன்னா ஒரு அண்ணாமலை ஒரு பிரசான அரசியல்வாதி, இளைஞர், விஜய் பெரிய ரசிகர் பின்புலம் உள்ள ஒரு கரிஸ்மாட்டிக் ஹீரோ, Seeman பேச்சு அதே மாதிரி தமிழ் தேசியம், அவர் பேசுற பேச்சுக்கள் மக்களுக்கு பிடிச்சு போய் அவர் ஒரு வீரியமான அரசியலை பண்றார். அதிமுக என்ன பண்ணுது? இவர்கள் ஏஜ்னா கிட்டத்தட்ட ஒரு முன்ன பின்னதான் இருக்கும், பெருசா இல்லை. அதிமுகவில் கொள்கையில பேசுவதற்கோ சித்தாந்தங்களை பேசுவதற்கோ அதே மாதிரி வரலாறுகளை பேசுவதற்கோ அறிவார்ந்த பேச்சாளர்கள் இல்லை. ஒரு விவாதத்துல, டிவி விவாதத்துல கூட ஆதாரப்பூர்வமா எதிர்கட்சி வைக்கிற குற்ற, அதாவது ஆளுங்கட்சிக்காரங்களோ மற்ற கட்சிக்காரங்களோ வைக்கிற குற்றச்சாட்டுகளை தெளிவா பேசக்கூட அதிமுக ஆள் இல்லை, பேச மாட்டேங்காங்க. அந்த செய்தி தொடர்பாளர்னு சொல்லி பேசுறாங்கல்ல, அவங்க பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை, அங்க செயல்பாடுக்கு ஒண்ணுமே இல்லை. சோ அப்படிப்பட்ட சூழல்ல இருக்கும்போது இந்த மாதிரி இடைத்தேர்தலில் பயன்படுத்தி அங்க தீவிரமா இறங்கணுங்கிற அக்கறை அதிமுகவுக்கு இல்லாம போனது அதிமுகவுக்கு பெரிய மைனஸ். அதே நேரம் கட்சியை வலுப்படுத்துறதுக்கு அதிமுக தவறுது.
சிறந்த பேச்சாளர்கள் ஜெயலலிதா அம்மா மிகப்பெரிய ஆளுமையா இருக்கும்போது கூட கட்சிக்கு மக்கள் மத்தியில நம்முடைய எதிர்கட்சியோட குற்றங்களை சொல்றதுக்கும் நம்மளுடைய கொள்கைகளை பரப்புவதற்கும் பல்சான மக்கள் பிரச்சனை பேசுவதற்கும் தகுந்த பேச்சாளர்கள் வேணும்னு சொல்லி ஜெயலலிதா அம்மையார் நாஞ்சில் சம்பத்து போன்றவர்களை வாலண்டியாவே பேசி கூப்பிட்டாங்க. அவரு வைகோட்டிலிருந்து விலகின உடனேயே அது கேள்விப்பட்டு நீங்க அதிமுகவுக்கு வந்துருங்கன்னு சொல்லி ஜெயலலிதா அம்மையாரே போய் லைன்ல போட்டு போய் நாஞ்சில் சம்பத்தை சேர்த்தாங்க. சேர்த்துட்டு அவர் வந்து கொள்கை பரப்பு இணை செயலாளர் ஆக்குனாங்க. அதிமுகவுடைய கொள்கை பரப்பு இணை செயலாளர் ஆக்கி பயங்கரமா பிரச்சாரம் பண்ணார். அவருடைய பிரச்சாரம் ஜெயலலிதா வெற்றிக்கு உதவியது. இது போன்ற ஒரு அரசியல் கூட அதிமுக தலைமையா இருக்கிற edapadi palnisami அவர்களுக்கு தெரியாம இருக்கிறது ஆச்சரியமா இருக்குது. அப்போ அந்த அந்த இப்ப இப்ப யாரு பேசுறாங்க, பேசுறவங்க பேச்சாளர்களாவது ஒண்ணு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். திமுகவுல எவ்வளவு பேச்சாளர்கள் இருக்காங்க, அதிமுகல யார் இருக்கா? யாருமே கிடையாது. அப்போ அந்த கட்சி மங்கிக்கிட்டு இருக்கு. அப்ப இந்த மாதிரி இடைத்தேர்தலில் புறக்கணிக்கும் போது கண்டிப்பா அந்த கட்சி காணாம போயிடும், மக்களே மறந்துடுவாங்க. இன்னொன்னு அந்த கட்சி ஒண்ணு சேராம வேற இருக்கு. அந்த இரட்டலை போய் போய் தேர்தல் ஆணையத்துல ஒரு இது இருக்கு. இன்னொன்னு தேர்தல் நின்று அந்த இரட்டலை முடக்குவாங்களோ ஒரு பதட்டத்துல கூட விலை இருக்கலாம். அந்த பிரச்சனை இருக்குன்னு தெரியுதுல்ல. ஒவ்வொரு தேர்தல்லையும் ஒண்ணு சேர்ந்துட வேண்டியதானே. ஒண்ணு சேர்ந்துட்டா ஈஸியா திமுகவுக்கு டஃப் கொடுக்கலாம். அதையும் செய்ய மாட்டேங்காங்க. அப்போ இப்படிப்பட்ட சூழல்ல அந்த கட்சி கொஞ்சம் கொஞ்சமா அழிவு நோக்கி போய்கிட்டு இருக்கிறதா நமக்கு தெரியுது. அதற்கு க அதற்கு ஒரு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான் அந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை அவங்க புறக்கணித்தது. ஏன்னா இந்த மாதிரி தேர்தலில் பிரதான எதிர்கட்சி புறக்கணிக்க கூடாது. மற்ற கட்சிகள் என்ன கூட பரவாயில்லையே, பிஜேபியில நிக்கல, இல்லை பிஜேபி கூட்டணியிலிருந்து யாருமே நிக்கல, விஜய் கட்சியே நிக்கல. அப்படிங்கிற பட்சத்துல ஏடிஎம்கே நின்றுச்சுன்னா கண்டிப்பா ஏடிஎம்கேக்கு மற்ற கட்சியும் கண்டிப்பா திமுக உடைய எதிர்ப்பு வாக்கு ஏடிஎம்கேக்கு விழுகும், காமனா விழுகும். திமுகவுக்கு ஈக்குவலா வந்துடலாம். ஏன் வெற்றி கூட பெற வாய்ப்பு இருக்கு, வெற்றி பெறலாம். ஆனா அது என்னன்னா வெற்றி பெற வெற்றி பெற அளவுக்கு போக முடியாது. ஏன்னா அங்க ஒரு சின்ன சிக்கல் இருக்கு அதிமுகல. மக்களை ரசிக்க வைக்க பேசுறதுக்கு ஆள் இல்லை. நம்ம பேசுவாங்கல்ல, அது அது இல்லைங்க. பேசி தான் கட்சியெல்லாம் வளர்ந்தது திராவிட கட்சிகள்னு சொல்லி பேச. இப்ப Seeman லாம் எப்படி பேசுறாரு? பேசித்தானே கட்சியை வளர்த்தாரு. அண்ணாமலை எப்படி பேசுறாப்புல? விஜய் நேற்று வந்து விஜய் எப்படி பேசுறாரு? அன்னைக்கு பரந்தூர்ல போராட்டத்துல என்ன மாதிரி பேசினாரு அவரு? அதிமுகல யாரு பேசுறா? அதிமுக காரங்க பேசுறத காது கொடுத்து கேட்க முடியுதா? இப்போ எப்படி மக்கள் அங்க வந்து ஐயோ அழகா பேசுறாரு கைதட்டி ஓட்டு போடுவாங்க. புதிய இளைஞர்கள் புதிய வாக்குகள் அதிமுகவுக்கு எப்படி வரும்?
புதிய வாக்காளர்களை ஈர்க்கிறதுக்கு அதிமுக என்ன யார் இருக்கா பேசுறதுக்கு? ஒருத்தருமே கிடையாது. கட்சி வேற பிளவுபட்டு கிடக்குது, எதிர்கட்சியா செயல்படல, அந்த தேர்தலை வேற புறக்கணிச்சிட்டாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல ஈரோடு தேர்தலில் அதிமுக புறக்கணிச்சது மிகப்பெரிய மைனஸ், அது இழப்பு அதிமுகவுக்கு கண்டிப்பா இழப்பு அது. ஸோ அதை அவங்க ஒழுங்கா பண்ணியிருந்தாங்கன்னா அந்த அதிமுக வெற்றி பெறாட்டாலும் ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கியோட கௌரவமா இருந்திருக்கும். இப்போ அது நழுவி நாம் தமிழர் கட்சிக்கு போயிடுச்சு. இப்ப Nam tamizhar katchi தான் ரெண்டாவது இடம் மாதிரி ஆயிடுச்சு. அதிமுக எத்தனாவது இடம்ங்கிறது தெரியல. ஸோ அதுக்கான ஸ்பேஸை கொடுத்தது யாரு? அரசியல்ல வந்து நிறைய விஷயம் யோசிக்கணும். நம்ம அந்த தேர்தலில் போட்டி விடாம விலகுறோமே, அப்ப ரெண்டாவது இடத்துக்கு யாரு வருவா? ஏன்னா ரெண்டாவது இடங்கிறது ஆளுங்கட்சி திமுக இருக்கும்போது ரெண்டாவது இடம் Admk தான். அந்த ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய Admk தேர்தலை புறக்கணிச்சு விலகும் போது அந்த ரெண்டாவது இடத்துக்கு இன்னொரு கட்சி வந்துருமே அப்படிங்கிற அறிவு கூட அதிமுக காரங்களுக்கு இல்லை. அப்படித்தான் இருக்கிறாங்க அவங்க. அப்ப அந்த ரெண்டாவது இடத்துக்கு Nam tamizhar katchi வந்துருச்சுல. அவங்க சொல்லுவாங்க, அம்மா காலத்துல கூட நாங்க தேர்தலை புறக்கணிச்சிருக்கோம். அம்மா வேற, அவங்கெல்லாம் பெரிய ஆளுமை மிக்க தலைவர்கள். அப்போல்லாம் அரசியல் சூழல் வேற. அப்போல்லாம் Nam tamizhar katchi, விஜய் கட்சி, Bjp kootani, பிஜேபியோட தனி, அதாவது அதிமுக இல்லாத திமுக இல்லாத ஒரு கூட்டணி இப்படிலாம் இல்லை அம்மா இருந்தப்போ. இப்போ அரசியல் சூழல் மாறிடுச்சு. இது அதிமுக தலைவர்களுக்கு தெரிய மாட்டேங்குது, தெரியல தெரியல. ஒரு பக்கம் பாவமாவும் இருக்கு, ஜெயிக்க மாட்டாங்க, கட்சி அழியுது, பரிதாபமான சூழல்ல தான் அதிமுக இருக்கு. ஸோ இவ்வளவு பெரிய குறைகளை அந்த கட்சி வச்சிருக்கிறதுனால, தேர்தலையும் சந்திக்காம பயந்துகிட்டு புறக்கணிக்கிறதுனால அந்த கட்சி மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்து கொண்டு இருக்கிறது. அதை எப்படி வலு சேர்க்கறது அப்படின்னா ஒண்ணு ஒண்ணு சேரணும், ஒண்ணு சேராம அந்த கட்சி என்னைக்குமே வலு சேராது. அதுக்கான ஏற்பாடுகளை அவங்க செய்யறாங்களா என்னங்கிறது போக போகத்தான் தெரியும். ஸோ ஈரோடு இடைத்தேர்தலில் அதிமுக புறக்கணிச்சது அந்த கட்சிக்கு மிகப்பெரிய இழப்பு. மீண்டும் ஒரு அரசியல் செய்தியோட சந்திப்போம். நன்றி.